யாழ்ப்பாணம் கரணவாய் மேற்கு வல்லியாவத்தையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் சுவிஸ் ஜூரிச்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சகிலாதேவி இளங்கோ அவர்கள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று வல்லியாவத்தையில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னையா பத்மினி தம்பதிகளின் அன்பு புதல்வியும் காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம் நாகம்மா மற்றும் சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மருமகளும் இளங்கோ அவர்களின் அன்பு மனைவியும் இளங்கீரன் இளஞ்செழியன் ஆகியோரது அன்பு தாயாரும் சண்முகராசா, சாந்தகுணராசா, சற்குணராசா, தேவிகா, மேகலாதேவி, மேகலா, காலம் சென்ற பாஸ்கரன், ராசரத்னம், சுரேகா, அசோக், சுதர்சனா, கிருஷாந்த், இலங்கேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும் தங்கேஸ்வரி, காலம் சென்ற ஜெயமதி, லாக்ஷிகா, சுஹிர்தா, வசீகரன், ரமேஸ்வரன், ஜெராட் ஹோமஸ், விஜயமதி, விஜயகலா, மணிவண்ணன், காலம் சென்ற விஜயமாலா, விஜயகௌரி, செந்தில்வேல், துளசிகா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் கிருஷாந்தினி அவர்களின் பாசமிகு மாமியாரும் கிஷாந்த் அவர்களின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.